இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி அளவெடுத்து ஒரு சுடிதார் வெட்டலாங்கிறது. இது நம்ம வந்து XXL XXXL சைஸ்காரவங்களுக்காக ஒரு இது. இப்போ நம்ம இந்த பேப்பரை வந்து நம்ம இது மாதிரி நினச்சிப்போம், துணி மாதிரி நினச்சிப்போம். இப்போ பேப்பரை துணியை ஒத்தையில் போட்ட மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ இதை நீளத்தில் நம்ம ரெண்டாக மடிப்போமா, அதே மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு இப்படி இங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் ரெண்டாக இருக்குமா. அப்புறம் அகலத்தில் மடிப்போமா, அகலத்துலேயும் மடிச்சுக்கிறேன். டோட்டலாக இப்போ பார்த்திங்கன்னா இந்த 2 3 4, அதாவது முன்பகுதிக்கும் பின்பகுதிக்கும் சேர்த்துனா 4 இருக்கணுமா, அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மடிப்பு பகுதி வந்து உங்களை பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து ஓப்பனாக இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பக்கமாகவும் மடிப்பு பகுதி உங்கள் பக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மார்க் பண்ண போகிற ரொம்ப சுலபமாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து முதல் முதல்ல நம்ம அளக்க வேண்டியது என்னென்னா நம்மளோட சுடிதாரோட ஹைட்டு. இப்போ இந்த சுடிதாரோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45, 44லேருந்து 45 இன்ச்சு. ஏன்னா ஓரளவுக்கு உயரமானவங்கிறதுனால இதை நம்ம இது ஒரு 44 இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். உயரத்தில் இது கீழே நம்ம துணி இப்படி தானே இருக்கும் துணி, இதுதான் ரெடி அளவுன்னு வச்சுக்கோங்க. ரெடி அளவு 44, 45 இன்ச்சு சுடிதார் தைக்க போகிறோன்னா நம்ம வந்து ரெடி அளவு வந்து 44, இங்கே 1 இன்ச்சு வச்சுருக்குறோம். 1 இன்ச்சு எதுக்கு வச்சுருக்குறோம்னா கீழே மடித்து தைப்போம்ல அதுக்காக. அப்புறம் மேலே வந்து இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது ஒரு அரை இன்ச்சு வாக்கில், இந்த அரை இன்ச்சுலேருந்து தான் நம்மளோட கீழ்ப்பகுதி பார்த்திங்கன்னா கரெக்டாக 44 இன்ச்சு உயரம் இருக்குது. கீழே மடித்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு நம்ம கொடுத்துருக்குறோம். டோட்டலாக இதோட டோட்டல் அளவுன்னு பார்த்திங்கன்னா 45.5 இருக்குது. இது வந்து நல்லா உயரமானவங்களாக இருப்பாங்க, அதனால் நம்ம 45 எடுத்துருக்கோம். இல்லாட்டி 42 ரெடி அளவு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் ஃபுல் ஷோல்டர்னு பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே அளக்கிறது 8 இன்ச்சு இருக்குது. அப்புறம் இதிலிருந்து அளக்கிறது 4 இன்ச்சு இருக்குது.
புரிஞ்சுதுங்களா? 4 இன்ச்சு, அதாவது கரெக்டாக. இது வந்து இவங்க அவ்வளோக்கா, இதுவே 3.5 இருக்கலாம், 3.25 வரைக்கும் இருக்கலாம், ஆக்கலாம். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப வழிஞ்சு வழிஞ்சு விழுகும். அதனால் 4 கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண வேண்டியது என்னென்னா தையலுக்கு. இது வந்து ரெடி அளவு, அதாவது ப்ளவு சுடிதார் தைச்சா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விடணும். அதே மாதிரி இங்கேயும் ஓகேவா, இந்த மாதிரி ஒரு இது போட்டுக்கணும். இப்போ ஆம் ஹோல் பார்த்தா இது 7.5 இன்ச்சு. இது அப்ராக்சிமேட்டாக இதுதான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ கரெக்டாக நான் இங்கே மார்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இது தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு முன்னாடி கொடுத்துக்கணும், மேலே கொடுத்துக்கணும், மேல் நோக்கி கொடுத்துக்கணும். நம்ம நெக்ஸ்ட்டு மார்க் பண்ண போகிறது என்னென்னா மார்பக சுற்றளவு. மார்பக சுற்றளவு இது 13 இருக்குது. இதுதான் 13ன்னு நினச்சிக்கலாம். இதுதான் 13. இதை வந்து கூட சேர்க்கறது ஒரு 2 இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். 2 இன்ச்சு. இது கீழே இருக்கிறது 13, இந்த கூட இருக்கிறது ஒரு 2 இன்ச்சு பிரித்து விட்றதுக்காக வச்சுருக்கோம்னு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு XXXL XXXL வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுடிதார் வகை தான் சொல்கிறேன். உங்கள் சைஸை பொறுத்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கிறவங்க XXXLனால் இன்னும் 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். 1 இல்லை 1.5 இன்ச்சு கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகும். இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறவங்கன்னா 13 இன்ச்சு நான் வச்சுருக்கிறேன். இது கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் அவங்க அளவை பொறுத்து. இதுக்கப்புறம் இங்கே கழுத்து மார்க் பண்ணணும். கழுத்தோட இறக்கம்னு பார்த்தா இந்த இதில் 4.5 இருக்குது. என்னோடய அளவு இதில் 4.5, இதுதான் 4.5ன்னு வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் படி இதுதான் 4.5. அதாவது இங்கேருந்து இங்கே 4.5 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. இது தைக்கிறதுக்கு மேலே ஒரு லைன் போடணும்.
இந்த டப்பாக்குள்ளே தான் நீங்கள் உங்களோட நெக்கு டிசைன் என்னெல்லாம் ஷேப்பு விரும்புகிறீங்களோ, ரவுண்டுனா இப்படி ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு உள்நோக்கி பார்த்து இப்படி வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஒரு ரவுண்ட் நெக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் பா நெக்லேயே வைக்கலாம். இல்லை வேறு டிசைன் பண்ணுறது எல்லாமே இதுக்குள்ளே தான் பண்ணணும். இது பேசிக்கான ஸ்டெப்புங்கிறனால இது ஒரு ரவுண்ட் நெக்லேயே விட்டுட்டேன். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு உள்நோக்கி பார்த்து இங்கே ஒரு மார்க்கிங் பண்ணும். ஃப்ரெஞ்ச் கர்வ் இருந்தால் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லாதவங்க இந்த மாதிரி குழிக்கைக்காக இங்கேயும் இது வந்து முன்கை, இந்த அரை இன்ச்சுங்கிறது முன்கைக்காக இதை கொஞ்சம் ஷேப்பாக பார்த்து வெட்டிக்கணும். இது மேலே இருக்கிறது பின் கைக்கான கணக்கு. முன்கையில் மட்டும்தான் அந்த கொஞ்சோண்டு நம்ம வெட்டணும். அதுக்கப்புறம் இப்போ இங்கேருந்து உயரத்துலேருந்து ஒரு 13 இன்ச்சு கிட்டக்கு அப்ராக்சிமேட்டாக இங்கே இருக்குன்னு நம்புவோம். இதான் 13ன்னு வச்சுக்கலாம். இப்போ 13ல் நம்ம எவ்வளோ அகலம் எடுக்கணும்னா ஒரு 11 இன்ச்சு. இதுதான் ஒரு 11 இன்ச்சுன்னு வச்சுப்போம். இதுதான் வந்து மார்பகத்துக்கும் இடுப்புக்கும் அந்த ஹிப் ஸ்லிட்டுக்கும் நடுவில் இருக்கிற பகுதி, ரொம்ப அகலம் கம்மியாக இருக்கிற பகுதி. அதனால தான் இது ஒரு 11 இன்ச்சு வருது. 11 இன்ச்சு. இதுலேயும் அதே மாதிரி 2 இன்ச்சு நீங்கள் கூட்டிக்கணும் எக்ஸாம்பிளுக்கு. அப்புறம் மேலே இந்த கூட்டிலேருந்து எல்லாமே நம்ம அளக்கணும். மேலேருந்து ஒரு 18, 17, 18, 19 அது வரைக்கும் வரும். ஸ்லிட்டு இருக்குல்ல, அந்த இடுப்பில் வர ஸ்லிட்டு அது ஓப்பன் ஆகிற இடம். நான் இங்கே வந்து நம்மளோட சுடிதாருக்கு நம்ம வரைஞ்சிருக்கிற அளவுகளுக்கு இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். ஸோ இது வந்து 18 இருக்குது எனக்கு கொடுத்துருக்கிற அளவு சுடிதாரில். 18 வச்சாலுமே கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, இப்போ இந்த 18ல் அகலம் பார்த்தீங்கன்னா இது வந்து மார்பக சுற்றளவு எவ்வளவோ அதே அளவு தான் மோஸ்ட்லி இருக்கும். அதனால் இதுவும் இதே இடத்துல இருக்கிறத நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே இடத்துல இருக்கிறத நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இதுவும் 13 இன்ச்சு.
ஹோல் உயரத்தை தான் நம்ம இந்த 44 இன்ச்சுங்கிறது. இது 13 இன்ச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறையெல்லாம் விடக்கூடாது, வெறும் 1 இன்ச்சு தான் வந்து தையலுக்கு விடணும். காரணம் என்ன, இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு ஸ்லிட்டு ஓப்பன் ஆகும்னா இப்படி நேராக கோடு போட்டுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நேராக கோடு போட்டுக்கிட்டால் இதுதான் ஸ்லிட்டு. அந்த ஸ்லிட்டுக்கு வந்து மடிப்போம்ல, அதுதான் இது. ஓகேவா? இங்கே வந்து இப்போ நம்ம இந்த 3 புள்ளியும் ஜாயின் பண்ணணும். இப்போ இதுலேருந்து இது ஆக்சுவலாக அப்படியே கரெக்டாகவே ஸ்கேலை வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சரி, இதுலேயே மார்க் பண்ணிட்டேன். பரவாயில்ல. இது வந்து ஒரு 2 இன்ச்சு, இதுவும் ஒரு 2 இன்ச்சை குறிக்கிறது. இது ஒரு 1 இன்ச்சு தான் குறிக்குது. இது 1 இன்ச்சு தான் குறிக்குது. ஸோ இப்போ நீங்கள் இது பண்ண போகிற கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக பண்ணிக்கலாம், அதாவது கொஞ்சம் ஷேப்பாக பண்ணிக்கலாம். பண்ணிங்கன்னா இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒரு சுடிதார் நார்மலாக ஒரு பேசிக்காக கட் பண்ணுறதுனா இவ்வளோ தான். நம்மளுக்கு தேவையான அளவுகள்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த சுடிதாரோட உயரம், ஷோல்டர், அப்புறம் நெக்கு டெப்த்து தேவைப்படும். இதை நான் பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுக்கும் ஒரே இதுதான், முன்னாடி பின்னாடி நெக்கு ரெண்டுக்கும் ஒரே கழுத்து அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெவ்வேறு கழுத்தளவு இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இது இந்த மார்பக சுற்றளவு, ஆம்ஹோல் அளவு, ஆம்ஹோல்னு ஒன்றும் இல்லை, கை சுற்றளவு. அதுக்கப்புறம் இதுலேருந்து மேல் பாக்கத்துலேருந்து நம்ம வந்து வெயிஸ்ட் அளவு வேணும், ஹிப் அளவு வேணும். அதை பொறுத்து தான் இதெல்லாம் நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சுலபமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஷோல்டரில் ஒரு ஹாஃப் இன்ச்சில் இப்போ இதுதான் ஷோல்டர் தைக்கிற பகுதினா, இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் இப்படி இப்படி ஜாயின் பண்ணுற மாதிரி வரைஞ்சிக்கணும். எதுக்குன்னா அப்போ தான் இந்த ஷோல்டர் வந்து விழாமல் இருக்கும். நம்ம இதுவே கணக்கு வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கிறதுக்கு வந்து ஷோல்டர் வந்து விழாமல் அப்படியே பார்த்துக்கிற அளவு. ஓகேவா? நான் இப்போ பேப்பர் அளவை நான் அப்படியே கட் பண்ணி காட்டுறேன், பிரித்து காட்டுறேன்.
அதாவது எல்லாமே சுடிதாரை விரிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு அளவு பொறுத்து மாறுபடும். பட் இதுதான் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும் சுடிதார். இந்த பக்கம் பிடிச்சிங்கன்னா இந்த பக்கமும், அதே மாதிரி இந்த பக்கம் பிடிச்சிங்கன்னா இந்த பக்கமும். இதுதான் கழுத்து. கழுத்து ஒரு யூனிக் மாதிரி வந்திருக்கு. உங்கள் கழுத்தை பொறுத்து நம்ம டிஃபர் ஆகும். இப்படி தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரியாட்டி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கேளுங்க. அதை பொறுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.